Hi guys, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒன் மினிட் எக்ஸ்பிரஸ்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போறோம். சோ இன்னைக்கான டாபிக் பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன். ரொம்ப ஈஸியான டாபிக், ஆனா எல்லாருமே கஷ்டம்னு சொல்லுவாங்க. சோ இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, எந்த இரண்டு குறியீடுகளை ஒன்றுக்கொன்று மாற்றினால் பின்வரும் சமன்பாடு சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல ஏதோ ரெண்டு ஈக்குவேஷனை மாத்தினா அந்த ஈக்குவேஷன் கரெக்டா வரும்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரி கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா அந்த டிவைடட் சிம்பிள் வச்சுதான் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த டிவைடட் சிம்பிள் வச்சுதான் சால்வ் பண்ணணும். இங்க பாருங்க, பதினைந்து டிவைடட் செவன் இருக்கு. அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல பதினைந்து டிவைடட் வருமா? பதினைந்து டிவைடட் செவன் வருமா? கண்டிப்பா வராது. அப்ப கண்டிப்பா டிவைடட் அப்படின்ற சிம்பிள் வந்து சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி ஆப்ஷன்ல பாக்கணும், எந்த இடத்துல டிவைடட் சிம்பிள் சேஞ்ச் ஆகும் அப்படின்ட்டு. கண்டிப்பா சேஞ்ச் ஆகணும்னா அந்த ஆப்ஷன்ல டிவைடட் சிம்பிள் இருக்கணும் தானே. ஆப்ஷன் ஏல டிவைடட் சிம்பிள் இல்ல, அப்ப இதுவும் வராது. அதே மாதிரி ஆப்ஷன் டெல்லியில டிவைடட் சிம்பிள் இல்ல, அப்ப இதுவும் வராது. அப்புறம் ரெண்டே ஆப்ஷன் தாங்க. இங்க என்ன சொல்லியிருக்கான், இன்ட்டு டிவைடட் மாத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிறான். அப்ப இங்க என்ன வரும், இங்க டிவைடட் வரும், இங்க இன்ட்டுன்னு வரும். சோ அப்படி வரும்போது ஐந்து டிவைடட் பை பதினைந்துன்னு வரும். அப்ப ஒன்னு பை மூணுன்னு வருமா? அப்ப கண்டிப்பா இந்த ஆப்ஷன் வராது. அப்ப ரிமைனிங் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அப்ப நம்ம பேனா பேப்பர் எடுக்காமயே இந்த கொஸ்டினை நம்ம இப்படி சால்வ் பண்ணலாம். ஓகேவா? Thank you.